ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் சந்தையில் ஒரு நாள் கூட நான் வாழை இலையோ வாழைப்பூவோ வாழை தண்டையோ நான் வந்து பார்த்ததே கிடையாதுங்க. ஸோ எப்போ நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வரேனோ அப்போ அங்கேருந்து வாழைப்பூவும் வாழைத்தண்டும் வாங்கிட்டு வந்து சமைக்கிறது தாங்க. நானும் எத்தனையோ ஃபங்க்ஷன்ஸ்க்கு இதுக்கு எல்லாமே வந்து போயிருக்கிறேன் இங்கே ஆந்திராவில். பட் ஒரு நாள் கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வாழை இலையில வந்து சாப்பிட்டதே கிடையாதுங்க. நார்மல் டிஸ்போசபிள் பிளேட் இருக்கு இல்லைங்களா, பெருசு, அதில் தான் வந்து சர்வ் பண்ணுவாங்க. இங்கே பக்கத்து வீட்டு ஆன்ட்டி அவங்கக்கிட்ட கேட்டாலுமே இல்லை நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனால் வாழை மரம்லாம் இங்கே இருக்குதுங்க. வாழை வாழைக்காவை மட்டும் யூஸ் பண்ணுவாங்க போல். வாழைக்காய் வந்து அரட்டிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சாப்பாடுன்னு கேட்டால் அரட்டிக்காய் கறி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரை இருக்கு இல்லைங்களா, அதை கூட இங்கே வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. நானே வந்து போய் பறித்தாலுமே எதுக்கு பறிக்கிறீங்க, என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்தால் தான் போல் இந்த வாழைப்பூவும் வாழைத்தண்டும் நமக்கு.